அது அதுக்குண்டான பணிகளை செஞ்சோம்.
வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ரா. முன்னாகான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடசென்னை மேற்கு மாவட்டம் சார்பில் சென்னை வியாசார்பாடியில் உள்ள மேற்கு மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மே 31/5/2025 திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை பகுதி செயலாளர் கஸ்தூன் ரவி முன்னிலை, மாவட்ட செயலாளர் நா. உஷாராணி, மாவட்ட துணை செயலாளர் ரா. முன்னாகான் வரவேற்பு, 45வது வட்ட செயலாளர் ஆலோசனை வழங்கியவர். மேலிட பொறுப்பாளர்கள் ரா. செல்வம், வழக்கறிஞர் கதிர்நிலவன், ரா. செஞ்சோலை, மண்டல செயலாளர் ரா. சுபாஷ் சந்திரபோஸ், மண்டல துணை சதவீதம் நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது. இக்கூட்டத்திற்கு 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாநிலம், மாநில துணை, மாவட்டம், மாவட்ட துணை, பகுதி, பகுதி வட்டம், வட்ட துணை தன்ராஜ், கபீர், மணிமாறன், ஜபா. கூட்டத்திற்கு மாநில, மாவட்ட, வட்ட செயலாளர்கள், மாவட்ட அணி பொறுப்பாளர்கள், பகுதி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், துணைநிலை அமைப்புகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆனால் நீ பேசுகிற கருத்து ஜனநாயகத்துக்கு பொருந்த கருத்தாக இருந்தால் உங்களுக்கு கருத்து போடணும். ஓகே, எல்லாருக்கும் நன்றி. பேசணும், பேசணும் மணி.
வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து எதிர்வரும் மே 31 திருச்சிராப்பள்ளியில் சமூக நீதி தலைவர் எழுச்சி தமிழ் அவர்களின் தலைமையில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் பேரணி. அதையொட்டி இன்றைக்கு வடசென்னை மேற்கு மாவட்டம் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. மாவட்ட செயலாளர் உஷாராணி, சட்டமன்ற தொகுதி செயலாளர் கல்தூன் ரவி, மாவட்ட துணைச் செயலாளர் முன்னாகான், மண்டல துணைச் செயலாளர் சதாசிவம், மண்டல செயலாளர் டிஆர் சுபாஷ் உள்ளிட்ட தோழர்கள் கலந்து கொண்டனர். மேலிட பொறுப்பாளர் என்னோடு வழக்கறிஞர் கதிர் நிலவன், ஈரா செஞ்சோலை உள்ளிட்ட தோழர்கள் கலந்து கொண்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட சிறுத்தைகள் கலந்து கொண்டனர். எதிர்வரும் அந்த பேரணிக்கு சுமார் 500 நபர்களுக்கு மேல் தோழர்களை அழைத்துச் செல்வது என்றும், இது சம்பந்தமாக பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் 44வது வட்டத்தில் விளக்க தெருமுனை கூட்டம் நடத்துவது என்றும் தீர்மானித்திருக்கிறோம். பாசிச பாஜகவை கண்டித்து தொடர்ந்து தமிழகத்தில் மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கும் பாசிச பாஜகவை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். சென்னை மாநகராட்சியில் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்களுக்கு அடிப்படை உரிமைகள், கையுறை, சோப்பு உள்ளிட்ட அந்த தூய்மை பணியாளர்களுக்கு சென்னை மாநகராட்சி அவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் என்றும், தந்தை சிவராஜ் அவர்களின் சிலை தங்கசாலை மின்ட்டில் ஒரு ஓரமாக இருக்கிறது, அதை அங்கே இருக்கிற பூங்காவில் நடு மையத்தில் வைக்க தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். சென்னை மாநகராட்சியை வலியுறுத்தி பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகளை கண்டித்து விரைவில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திடவும் தீர்மானித்திருக்கிறோம்.
ஆனா இப்போ எழுச்சி மாநாடு பேரணி நடத்துறேன்றீங்க. அதை குறித்து இப்போ முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வக்பு வாரிய திருத்த சட்டத்தை அதை எதிர்த்து தான் பண்றீங்களா இல்ல?
வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து இந்த இயக்கத்தை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
இல்ல இல்ல.